Welcome to R D Cinema. நீ நம்ம பார்க்க போகிற படம் என்னன்னு கேட்டிங்கன்னா, போலீஸ் லாங்குவேஜில் ரிலீஸ் ஆன mother's day படம் எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு மேலே நம்ம வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த படத்தோட கதைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு ஒன் லைனில் சொல்லணும்னா, நம்ம ஹீரோயினோட மகனை கடத்தின்னு போயிடுறாங்க. அதை ஹீரோயின் எப்படி அவங்க அந்த கேங்ஸ்டர்லாம் சமாளித்து தான் மகனை மீட்டுட்டு வராங்க. இதுதான் அந்த படத்தோட சிம்பிள் லைனு. ஆனால் ஒரு லைன் தான். ஆனால் அந்த படத்தை அவங்க எடுத்த விதம் வந்து ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. அதுலேயும் இந்த ஃபஸ்ட்டு படம் ஆரம்பிக்கும் போது ஒரு பீர் டின்னை வச்சுட்டு ஒரு ஃபைட் வரும். அந்த ஃபைட் எடுத்த விதமே சூப்பராக இருந்துச்சு. சிம்பிளாக இருந்ததுனால அதை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவே இருந்துச்சு அந்த ஃபைட்டு. படத்தில் எங்கெல்லாம் லேக் ஆகுதோ, கொஞ்சம் ஒன்றரை மணி நேரம் தான் அந்த படம் ஓடுது. ஆனால் எங்கெல்லாம் லேக் ஆகுதோ அதுக்கப்புறம் ஒரு ஃபைட் வந்து நமக்கு அந்த லேக்கை வந்து சரி பண்ணி விட்டுருவோம். அப்படி தான் அந்த எடுத்துருக்காங்க. சினிமாட்டோகிராஃபி அந்த நைட்டு இதில் படமாக்கப்பட்டது. இன்னும் ஒரு அண்டர் கிரவுண்ட் ஃபைட் எடுப்பாங்க, அதெல்லாம் ரொம்ப சூப்பராகவே எடுத்திருந்தாங்க. டெக்னிக்கல் வைஸ் இது ஒரு சவுண்டான படங்க. ஒரு நல்ல ஹோம் தேட்டரில் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் சீன் வரும்போதெல்லாம் உங்களுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் தெரிக்கும். இந்த படத்தில் மைனஸும் பார்த்தா அந்த இடையில கொஞ்சம் நேரம் பேசி அந்த ஒரு மாதிரி லேக் ஆகுதுல, அதுதான் மைனஸு. மித்தபடி ஏன்னா இந்த படமே வந்து ஒரு ஃபைட் சீன்ஸை முக்கியத்துவம் கொடுத்து தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக படம் பார்த்து முடிக்கும் போது நல்ல படம்ல, எப்படி ஃபைட்டு ஒரு லேடியை வச்சுட்டு இப்படிலாம் எடுத்திருக்காங்க, சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு தோன்ற மணிக்கு தான் அந்த படம் இருக்கும். இன்னொன்று, இந்த படத்தில் நியூடிட்டியான சீன்ஸ் இருக்குது, ஃபேமிலியோட பார்க்க முடியாது. இப்போ இந்த படம் உங்களுக்கு நெட்ஃப்ளிக்ஸில் இங்கிலீஷ் சப்டைட்டில்ஸோட அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக ஒன் டைம் ட்ரை பண்ணி பார்க்கறதுக்கு ஒரு ஒர்த்தான படம் தான். ட்ரை பண்ணி பாருங்கள். டயர் இருந்துச்சுன்னா இன்னொரு வீடியோ சந்திப்போம்.